பூஞ்சோலை மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு டென்த் சயின்ஸ் புக்ல இருக்கக்கூடிய முக்கியமான கலை சொற்கள் பார்க்க போறோம், சரிங்களாப்பா? சோ ஃபர்ஸ்ட் பாருங்க, ஜைஜான்டிசம் அப்படின்னா என்னன்னா அசுரத்தன்மை. ஜைஜான்டிக்கா இருக்காருன்னு பாத்தீங்களா? ஜைஜான்டிக்கா இருக்காரு பார்க்க அப்படின்னா ஒரு ஒரு அசுரன் மாதிரி பார்க்க பெருசா இருக்காரு அப்படின்ற மாதிரி அர்த்தம். அப்ப ஜைஜான்டிசம் அப்படின்றது அசுரத்தன்மை. அடுத்து பாருங்க, அடிக்ஷன். அடிக்ஷன்னா அடிமையாதல், சரியாப்பா? ஆஹ் ஏதோ ஒரு இதுக்கு அடிக்டா இருக்காரு அப்படின்னா அடிமையா இருக்காருன்னு அர்த்தம். அடுத்து ரிடாக்ஸ் ரியாக்ஷன் அப்படின்றது ஆக்சிஜனேற்ற ஒடுக்க வினை. ரிடாக்ஸ்னாவே ஒடுக்கம் தான், சரியா? சரி, ரைட். அடுத்து பாருங்க, பேஸ் மேக்கர் அப்படின்னா இதய இயக்கம் சீராக்கி. சோ ஹார்ட்ல பிளாக் இருக்கிறதுனால பேஸ் மேக்கர் வச்சிருக்காங்க வச்சிருக்காங்க அப்படின்பாங்க, சரிங்களா? அப்படின்னா என்ன, அந்த இதயத்தை வந்து சீராக்கி கொடுக்கிறது, அதான் இதயம் சீராக்கி. அடுத்து பாருங்க, ஹெர்மோ ஹெர்மாபோரோடைட், சரிங்களா? ஹெர்மாபோரோடைட் அப்படின்னா என்னன்னா இருப்பால் உயிரின்னு அர்த்தம். ஹெர்மோபோரோடைட் இருப்பால் உயிரி. அடுத்து இது ரெண்டும் முக்கியமானது. இங்க பாருங்க, ரிஃப்ராக்ஷன் வேற, ஸ்கேட்டரிங் வேற. ரிஃப்ராக்ஷன் அப்படின்னா ஒளி விலகல், சரியா? ஸ்கேட்டரிங் அப்படின்றது ஒளி சிதறல். ரிஃப்ராக்ஷன் அப்படின்னா ஒளி விலகல் பா, ஞாபகம் வச்சுக்கோங்க. ரிஃப்ராக்ஷன் அப்படின்றது ஒளி விலகல், ஸ்கேட்டர் அப்படின்னா செதறது, சரிங்களா? ஸ்கேட்டரிங் அப்படின்னா ஒளி சிதறல்னு அர்த்தம். அடுத்து பார்த்தினோகார்பிக் ஃப்ரூட்ஸ், சரியாப்பா? பார்த்தினோகார்பிக் ஃப்ரூட்ஸ் அப்படின்றது கருவுரா கனிகள். கருவுரா கனிகள் தான் பார்த்தினோகார்பிக் ஃப்ரூட்ஸ். அடுத்து மயோபியா, கிட்ட பார்வை. இந்த பாருங்க, ஹைப்பர் மெட்ரோபியான்னு வரும், அது பின்னாடி வரும்போது உங்களுக்கு சொல்றேன். ஹைப்பர் மெட்ரோபியா அப்படின்னா தூர பார்வை, சரியா? ஹைப்பர் மெட்ரோபியா ஹைப்பர் மெட்ரோபியா அப்படின்னா தூர பார்வை, சரியா? அப்ப மயோபியானா கிட்ட பார்வை, ஹைப்பர் மெட்ரோபியானா தூர பார்வை. அடுத்து பாருங்க, ஆஹ் பாச்சுரை பாச்சுரைசேஷன், சரிங்களா? அதாவது பார்ச்சுரிஷன், சாரி பார்ச்சுரிஷன் அப்படின்னா குழந்தை பிறப்பு, சரியா? பார்ச்சுரிஷன் அப்படின்னா குழந்தை பிறப்பு. டுவார்பிசம் குள்ளத்தன்மை, ஞாபகம் வச்சுக்கோங்க. பார்ச்சுரிஷன் அப்படின்னா ஆஹ் குழந்தை பிறப்பு, டுவார்பிசம்னா குள்ளத்தன்மை. Social forestry previous year question, சமுதாய காடுகள், சமூக காடுன்னு கொடுத்திருப்பாங்க, அது தவறு, சரியா? சமுதாய காடுகள் அப்படின்றதான் கரெக்ட், சரியா? அப்போ சமுதாய காடுகள் என்னது? Social forestry. அடுத்து ஆடியபிள் சவுண்ட், செவியுணர் ஒலி, ரைட்டுப்பா. அடுத்தது பார்க்கலாம். உம் ஹைப்பர் மெட்ரோபியா நம்ம பார்த்தோம்னா மயோபியானா கிட்ட பார்வை, ஹை ஹைப்பர் மெட்ரோபியானா தூர பார்வை. நியூ நியூட்ரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ் நரம்புணர்வு கடத்திகள், நியூட்ரோ நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ், சரியா? சாரி, நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ் அப்படின்னா நரம்புணர்வு கடத்திகள். நியூரோ அப்படின்னாவே நரம்பு தான் வரும் நம்மளுக்கு. சோ நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ் அப்படின்னா நரம்புணர்வு கடத்திகள். அடுத்து டிஸ்பர்சன் ஸ்பெக்ட்ரம், இது ரெண்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. டிஸ்பர்சன் அப்படின்றது நிறப்பிரிகை, ஸ்பெக்ட்ரம்ன்றது நிறமாலை, இது ரெண்டும் வித்தியாசமா இருக்கும், ஞாபகம் வச்சுக்கோங்க, சரியா? டிஸ்பர்சன் அப்படின்றது நிறப்பிரிகை, ஸ்பெக்ட்ரம் அப்படின்றது நிற மாலை. இது ரெண்டும் வித்தியாசமா இருக்கும், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்தது பாருங்க, ரேர் பிராக்ஷன். ரேர் பிராக்ஷன் அப்படின்னா நெகிழ்வுகள்னு அர்த்தம்ப்பா. சரியா? நெகிழ்வுகள், ரேர் பிராக்ஷன்ஸ் அப்படின்றது நெகிழ்வுகள். அடுத்து மெனார்க். மெனார்க்னா பருவம் அடைதல், மெனார்கின்னு சொல்லுவாங்க. சரியா? மெனார்கி அப்படின்றது பருவம் அடைதல். ரிசால்விங் பவுடர் பிரிதிறன். இங்க பாருங்க, வித்தியாசமா இருக்கும் பாருங்க. பிரிதிறன்னா ரிசால்விங் பவுடர். அடுத்து ஆன்காலஜி புற்றுநோயியல். மோல்டுனா பூசணங்கள். இது வித்தியாசமா இருக்கு, இது கேட்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு நம்மளுக்கு. சரியா? ஏன்னா இதெல்லாம் அடிக்கடி நம்ம ஆங்கிலத்துல கேட்கக்கூடிய வார்த்தைகள். இந்த மோல்டை யூஸ் பண்ணி தான் சிலை செய்யணும் அப்படின்னு. அப்போ மோல்டு, மோல்ட்ஸ் அப்படின்னா என்னன்னா பூசணங்கள்னு அர்த்தம். சரியாப்பா? அடுத்தது பாருங்க, இந்த காய்டர் அப்படின்னா முன்கழுத்து கழலை. ஸ்டெம் செல் மூல செல். ஸ்டெல்லார் எனர்ஜி விண்வெளி ஆற்றல். இந்த ஸ்டெல்லர் அப்படின்னாவே ஸ்டெல்லார் அப்படின்னாவே விண்வெளின்னு தான் அர்த்தம். ஸோ ஸ்டெல்லார் எனர்ஜி அப்படின்னா விண்வெளி ஆற்றல். ஓகேப்பா, இப்ப நம்ம ஃபுல்லா பாத்துடலாமா? சரி, பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம ஏற்கனவே சொன்னதான் ஜனவரி செவன்டீன் குரூப் டூவை பேஸ் பண்ணி உங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்றோம். அக்டோபர் மந்த் வரையும் இந்த டெஸ்ட் பேட்ச் நடக்கும். ஸோ இது குரூப் ஃபோருக்கும் யூஸ் ஆகிற மாதிரி தான் நம்ம கொஸ்டின்ஸ் எடுத்திருக்கோம். இதுக்கான ஷெட்யூல் வந்துட்டு நம்ம டெலிகிராம் சேனல்ல இருக்கு. ஸோ இன்னும் டீடைல்ஸ் வேணும் அப்படின்னா eight double six double seven double two zero nine zero அப்படின்ற நம்பருக்கு நீங்க டைரக்டா கால் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா six three seven four triple two zero nine zero அப்படின்ற நம்பருக்கும் நீங்க கால் பண்ணி டீடைல்ஸ் கேட்டுக்கலாம். சரியா? சரி, அடுத்தது இப்ப பாருங்க, ஃபுல்லா ஒரு தடவை பார்த்துடலாம் நம்ம. அணுகுண்டு, ஆட்டம் பாம் அணுகுண்டு, நியூக்ளியர் ஃபியூசன் அணுக்கரு இணைவு, நியூக்ளியர் பிசன் அணுக்கரு பிளவு, பிசன்னா பிளவு, ஃபியூசன்னா இணைவு. அடுத்து நியூக்ளியர் ரியாக்டர் அணுக்கரு உலை. சரியாப்பா? அடுத்தது பாருங்க, சூப்பர் சேச்சுரேட்டட் சொல்யூஷன் அதிதெவிட்டிய கரைசல், ஹோமோலோகஸ் ஆர்கன்ஸ் அமைப்பு ஒத்த உறுப்புகள், ஹோமோலோகஸ் ஆர்கன்ஸ்னா அமைப்பு ஒத்த உறுப்புகள், ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷன் அப்படின்னா அனிச்சை செயல். அடுத்து ஆவி அடர்த்தி, வேப்பர் டென்சிட்டி ஆவி அடர்த்தி. அடுத்து நேச்சுரல் ரேடியோ ஆக்டிவிட்டி கதிரிய இயற்கை கதிரியக்கம், நேச்சுரல் ரேடியோ ஆக்டிவிட்டினா இயற்கை கதிரியக்கம். அடுத்து ஆஹ் இது பாருங்க, சாங்கியூரி, அதாவது சாங்கியூரி ரோரஸ் அது பேரு. சரியா? ரத்த உறிஞ்சிகள், சாங்கியூரி ரோரஸ். சரியாப்பா? நல்லா ஞாபகம் வச்சுக்க. சாங்கியூரி ஓர சாங்கியூரி ரோரஸ் அப்படின்னா ரத்த உறிஞ்சிகள், வித்தியாசமா இருக்கும், ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது அனீமியா ரத்த சோகை, அனிமிக்கா இருக்காங்கன்னு வாங்களா அப்படின்னா என்ன, ரத்தம் இல்லாம இருக்காங்கன்னு வாங்க, அதான் அனீமியா அப்படின்னா ரத்த சோகை. அடுத்து டைஹைபிரிட் கிராஸ் இருபண்பு கலப்பு, ஞாபகம் வச்சுக்கோங்கப்பா. டை டைஹைபிரிட் அப்படின்னா என்னன்னா இருபண்பு, இருபண்பு கலப்பு. அடுத்து ஸ்டொமேட்டா இலை துளை.
டயபகிராம் அப்படின்றது உதர விதானம். அப்சசன், சரியா? அதாவது அப்சிசன், அப்சிசன் அப்படின்னா உதிர்தல். இம்பல்சிவ் உந்து விசை. வெஸ்டிஜியல் ஆர்கன்ஸ் எச்ச உறுப்புகள். சரியா? ஞாபகம் வச்சுக்கோங்க, இது வித்தியாசமா இருக்கும். வெஸ்டிஜியல் ஆர்கன்ஸ் அப்படின்னா எச்ச உறுப்புகள். ஈக்குலிபிரண்ட், ஈக்குலிபிரண்ட் அப்படின்னா எதிர் சமணி. சக்கர்ஸ் ஒட்டு உறிஞ்சிகள். ஹோமோசைகஸ் ஒத்த கருநிலை. அடுத்து ரிலேட்டிவ் மாலிகுலர் மாஸ் ஒத்த மூலக்கூறு நிறை. இது அப்படியே டைரக்டா தான் இருக்கு, நம்ம பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிற மாதிரி தான் இருக்கு. அடுத்து கண்ட்ரோல்டு செயின் ரியாக்ஷன் கட்டுப்படுத்தப்பட்ட தொடர்வினை. அன்கண்ட்ரோல்டு செயின் ரியாக்ஷன் கட்டுப்பாடற்ற தொடர்வினை. பிளாஸ்டிக்ஸ் கணிகங்கள். செக்மெண்ட்ஸ் கண்டங்கள். சரியா? கண்டங்கள், செக்மெண்ட்ஸ், பிளாஸ்டிக்ஸ்னா கனிமங்கள். இது ரெண்டும் குழப்பிடக்கூடாது, பார்த்து வச்சுக்கோங்க. பிளாஸ்டிக்ஸ்னா என்னப்பா? கணிகங்கள். செக்மெண்ட்ஸ்னா கண்டங்கள். ரேடியோ ஆக்டிவிட்டி கதிர் இயக்கம். இது இது வந்து மூணு இதுலயும் நம்ம பார்த்துட்டோம். மூணு சிக்ஸ்த் செவன்த் எயித்து நைன்த் வரையுமே நம்மளுக்கு இந்த டக்டைலிட்டி கொடுத்துருக்காங்க. டக்டைலிட்டி அப்படின்னா கம்பியா நீட்டுறதுதான் டக்டைலிட்டி. அடுத்து யூட்ரஸ் கருப்பை. ஜைகோட் கருவுற்ற முட்டை, அதான் ஜைகோட். சொல்யூபிலிட்டி கரைத்திறன். சரி, அடுத்து ஷார்ட்கட் சர்க்கியூட் குறுக்கு தடச்சுற்று, அதான் ஷார்ட்கட் சர்க்கியூட். சரியா? ஷார்ட்கட் சர்க்கியூட்னா என்னன்னா குறுக்கு தடச்சுற்று. இன்ஃப்ராசோனிக் சவுண்டு குற்றொலி. மியூட்டேஷன் சடுதி மாற்றம். ஆவரேஜ் அட்டாமிக் மாஸ் சராசரி அணு நிறை. ரெஸ்பிரேட்டரி கோஷன்ட் சுவாச ஈவு. அனலோகஸ் ஆர்கன்ஸ் செயல் ஒத்த உறுப்புகள். அடுத்து ஆர்டிபிஷியல் டிரான்ஸ்முலே டிரான்ஸ்முட்டேஷன். ஆர்டிபிஷியல் டிரான்ஸ்முட்டேஷன் அப்படின்னா செயற்கை மாற்று தனிமமாக்கல் முறை. அடுத்து பாருங்க, செப்டம் தடுப்பு சுவர். இதுவும் திரும்ப திரும்ப வருது நம்மளுக்கு. எயித்து புக்லயும் வந்துருச்சு, நைன்த் புக்லயும் வந்துருச்சு, இப்ப டென்த்லயும் வந்திருக்கு. செப்டம் அப்படின்றது தடுப்பு உறை. உம் அடுத்து ஓபிள் அப்படின்னா தள்ளாட்டம். டபிள்யூ ஓ பிபிஎல்இ ஓபிள் அப்படின்னா தள்ளாட்டம். பிளாசென்டா தாய் சேய் இணைப்பு திசு, அதான் பிளாசென்டா. அடுத்து அதாவது எட்னோ பாட்டனி. சரியா? எட்னோ பாட்டனி அப்படின்னா எத்னோ பாட்டனி. சரியாப்பா? தாவர தொடர்பியல். இங்க வருங்க, வித்தியாசமா இருக்கும், ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? எத்னோ எத்னோ பாட்டனி அப்படின்னா என்னப்பா? தாவர தொடர்பியல். அடுத்து பிளான்ட் பிரீடிங் தாவர பயிர் பெருக்கம். கிராப் தீனிப்பை. சரியா? ஞாபகம் வச்சுக்கோங்க, இதுல வித்தியாசமா இருக்கு. கிராப் அப்படின்றது தீனிப்பைன்னு கொடுத்திருக்காங்க. இங்க பாருங்கப்பா, கொஞ்சம் டிஃபரெண்டா இருக்கு, பார்த்து வச்சுக்கோங்க. ரெஸ்பான்ஸ் துலங்கல். டார்மன்சி தூங்கு நிலை அல்லது ஓய்வு நிலை. அதான் டார்மண்டா இருக்குன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, நிறைய இடத்துல நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். டார்மண்டா இருக்குன்னா அது அமைதியா அதே இடத்துல அப்படியே இருக்குன்னு அர்த்தம். அப்ப டார்மண்ட் அப்படின்னா தூங்கு நிலை அல்லது ஓய்வு நிலை. அடுத்து அன்சாச்சுரேட்டட் சொல்யூஷன் தெவிட்டாத கரைசல். சேச்சுரேட்டட்னா தெவிட்டிய கரைசல். அடுத்து அம்பிசி அம் அதாவது அம்பிலிக்கல் கார்டு. சரியா? அம்பிலிக்கல் கார்டு அப்படின்னா தொப்புள் கொடி. U M B L I C A L umbilical cord அப்படின்னா என்னப்பா? தொப்புள் கொடி. அடுத்து அப்பரன்ட் சேஞ்ச் தோற்ற மாறுதல். டிஸ்பர்சன்னா நிறப்பிரிகை, ஸ்பெக்ட்ரம்னா நிறமாலை. இது ரெண்டு தான் நம்ம அடிக்கடி கேட்கறதுனால கேட்பாங்க. சரியா? அடுத்து மாஸ் பர்சன்டேஜ் நிறை சதவீதம். நான் அக்வஸ் நான் அக்வஸ் சொல்யூஷன் அப்படின்வாங்க. அப்படின்னா நீரிலி கரைசல் அல்லது நீரற்ற கரைசல். அடுத்து ஹைக்ரோஸ்கோபிக் சப்ஸ்டன்ஸ்னா நீர் ஈர்க்கும் பொருள். டெலி அதாவது டெலிக்வசன்ட் சப்ஸ்டன்ஸ் அப்படின்னா நீர் ஈர்த்து கரையும் பொருள். இது ரெண்டு வித்தியாசமானது. ஹைக்ரோஸ்கோபிக் சப்ஸ்டன்ஸ் அப்படின்னா நீர் ஈர்க்கக்கூடிய பொருள். டெலி டெலிக்வசன்ட் சப்ஸ்டன்ஸ் அப்படின்னா நீர் ஈர்த்து கரையும் பொருள். அடுத்து அக்வசஸ் சொல்யூஷன் வாங்கல அப்படின்னா என்னப்பா? அக்வசஸ் அப்படின்னா நீர் கரைசல்னு அர்த்தம். அடுத்து ஃப்ரோத் ஃப்ளோட்டேஷன் நுரை மிதப்பு முறை. அப்பிக்கல் டாமினன்ஸ் நுனி ஆதிக்கம். ஃபைகோ ஃபைகோசைட்டிக் சாரி ஃபேகோசைட்டிக் ஃபேகோசைட்டிக்னா நோயுண்ணி அல்லது செல் விழுங்கி. கிரீன் ரெவல்யூஷன் பசுமை புரட்சி. அடுத்து டயஸ்டமா. சரியா? டயாஸ்டமா அப்படின்னா பல் இடைவெளி. இங்க பாருங்க வித்தியாசமா இருக்கு பாருங்க. டயாஸ்டமானா பல் இடைவெளி. பாலிப்ளாய்டி பன்மயம். பாதுகாப்பு நடவடிக்கைகள் அப்படின்னா சேஃப்டி மெஷர்ஸ் வரும். ஆனா இங்க சாஃப்டின்னு கொடுத்திருக்காங்க, சேஃப்டி தான், சேஃப்டி மெஷர்ஸ். அடுத்து ரிசால்விங் பவுடர் பிரிதிறன். ரெனியூவபிள் எனர்ஜி புதுப்பிக்கத்தக்க வளம். ஃபாசில்ஸ் புதை உயிர் படிமம். ஜியோட்ராபிசம் புவி ஈர்ப்பு சார்பு. எர்த்திங் புவி இணைப்பு. கார்சினோஜென்ஸ் அப்படின்னா புற்றுநோய் காரணி, அதான் கார்சினோஜென்ஸ். ஆன்காலஜி புற்றுநோயியல். அடுத்து நான் கன்வென்ஷனல் எனர்ஜி ரிசோர்ஸ் மரபுசாரா ஆற்றல் வளங்கள், அதான் நான் கன்வென்ஷனல் எனர்ஜி ரிசோர்ஸ். அடுத்து ஜீனோடைப் மரபு வகை. ஜெனடிக் இன்ஜினியரிங் மரபு பொறி பொறியியல். ரீஹாபிலிட்டேஷன் சென்டர் மறுவாழ்வு மையம். இங்க பாருங்க, இது அடிக்கடி கேட்டு கேட்டிருப்போம். ரீஹாபிலிட்டேஷன் சென்டர்னா மறுவாழ்வு மையம். ஆல்டர்னேட்டிங் கரண்ட் அப்படின்னா மாறு திசை மின்னோட்டம். அடுத்து ஹெட்டரோடன்ட் அப்படின்னா இங்க பாருங்க, ஹெட்டரோடன்ட் அப்படின்னா மாறுபட்ட பல் அமைப்பு. சரி, ரெசிஸ்டிவிட்டி மின் தடை, ரெசிஸ்ட்னாவே மின் தடை தான். எலக்ட்ரிக் பொட்டன்ஷியல் மின் அழுத்தம். அல்ட்ராசோனிக் சவுண்டு மீயொலி. மெடுலா ஆப்லங்கேட்டா முகுளம். சரியாப்பா, இது அந்த படத்துல கூட வரும்ல, அப்ப இது கூட அடிக்கடி கேட்கலாம். நம்ம அடிக்கடி கேட்கிற வார்த்தை தான்ப்பா அவங்க கேட்கறாங்க. சரியா, நம்ம காது பட சில வார்த்தைகள்லாம் கேட்கிறோம் பாத்தீங்களா, அதுதான் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. சோ மெடுலா ஆப்லங்கேட்டான்றது முகுளம். அடுத்து செரிப்ரோ ஸ்பைனல் ஃப்ளூயிட் அப்படின்னா மூளை தண்டுவட திரவம். அடுத்தது ஆஹ் சரி, அதாவது செரிப்ரோ ஸ்பைனல் ஃப்ளூயிட்னா மூளை தண்டுவட திரவம். சாஃப்ட் சோப் மென் சோப்பு, ஹார்ட் சோப் வன் சோப்பு. அடுத்து வினை செயல் தொகுதி functional group, hydrogen bomb hydrogen குண்டு. சரியாப்பா? இதெல்லாம் வந்து நம்ம டென்த்து புக்ல இருக்கக்கூடிய கலை சொற்கள். ஸோ இந்த டெஸ்ட் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் இது பார்ட் ஒன் பார்ட் டூன்னு நம்ம பிரிச்சிருக்கோம்ப்பா, ஏற்கனவே சொன்னதுதான். So part one part one பிரிச்சதுல இந்த பார்ட் ஒன்னு வந்துட்டு நம்ம நம்மளுக்கு வந்து ஜூன் ஜூலை ஆகஸ்ட் மாசம் வரையும் வரும். ஸோ ஆகஸ்ட்ல தான் நம்மளுக்கு குரூப் டூ கால் ஃபார்ன்னு சொல்லியிருக்காங்க. இந்த பார்ட் ஒன்ல வந்து உங்களுக்கு ஃபுல்லா ஹை ஸ்டாண்டர்ட் புக் ஃபுல்லா கவர் ஆயிரும், நைன்த்து டென்த்து லெவன்த்து டுவெல்த்து. ஏன்னா அதுதான் நம்ம படிக்காம வச்சிருப்போம், இந்த ஃப்ரீ டயத்துல படிச்சுக்கலாம். முப்பது டெஸ்ட் இருக்கும். பார்ட் டூ வந்து கால்ஃபாருக்கு அப்புறம் நம்ம போடுற ஷெட்யூல், அதுல வந்து ஒரு இருபது டெஸ்ட். ஸோ மொத்தம் உங்களுக்கு ஐம்பது டெஸ்ட். இது சிலபஸ் பண்ணி நம்ம வேகமா படிச்சு டெஸ்ட் எழுதுற மாதிரி இருக்கும். ஸோ ஸ்டார்டிங்ல இதை முடிச்சு வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அடுத்தது ஈஸி, பட் ஃபீஸ் ஒரே தான். சரியாப்பா? இதுக்கு சேர்த்து ஃபிஃப்டி பிளஸ் டெஸ்ட்டுக்கு ஒரே சீரீஸ் தான் நம்ம அப்படி பிரிச்சிருக்கோம். சரிங்களா? ஏன்னா படிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கணும் அப்படின்றதுக்காக. ஸோ அந்த நம்பரை கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்க டீடைல்ஸ் கேட்டுக்கோங்கப்பா. நன்றி.